தேதியிலேருந்து 10ஆம் தேதி ஊரில் இல்லை சார், உதாரணம் சொல்கிறேன். அப்போ வந்து ஒரு பெண் வந்து டாக்டர்கிட்ட போயிட்டு சொல்கிறாங்க, என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து இந்த மாதிரி வந்து எனக்கு ஒன்றா அவங்க டெஸ்ட் பண்ணிட்டு என்ன சொன்னேன்னா, அம்மா வந்து நீ கன்சீவ் ஆயிருக்குமா, 25 நாள் கரு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்கன்னு வச்சுங்களேன். அந்த நாட்களுக்கு வந்து பார்க்கறதுக்கு நான் தான் அந்த டைமில் ஊர்லேயே இல்லையே சொல்லக்கூடிய அந்த கருத்துல வந்து எனக்கு தெரிய வருது என்னன்னா, டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்த பிறகு நான் வந்து என் குழந்தைன்னா நான் ஏற்றுக்கிறேன். பட் இந்த சந்தேகம் வந்து செக்ஸுவலான புரியுதுங்களா, மனைவி நான் தன் மீது வந்து பாசம் வச்சிருக்கிறாளா இல்லையான்றது அது வேற பிரச்சனை. அதாண்டி இந்த செக்ஸுன்னு வரும்போது கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து வேறு ஆண்களோடு சேர்ந்து பழகுனாங்கன்னா ஒரு வேளை அவனுக்கும் இவங்களுக்கும் தொடர்பு இருக்குமா அப்படின்னு ஒரு சந்தேகம் வந்ததுனால அதுக்கப்புறம் நீங்கள் குழந்தைய வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவன் உருவத்திலே நீங்கள் பெற்று கொடுத்தா கூட அந்த சந்தேகம் இருந்துகிட்டே இருக்கும். அவங்க தான் சொல்கிறாங்க வீடியோவில் வந்து சொல்லப்படும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஜாய்கிருஷ்ணெல்லாம் நீங்கள் அவருடைய செல்லுலேருந்து இவங்க செல்லுக்கு வந்து அது வந்ததுனால் கூட அது எந்த சூழலில் யார் அனுப்பிச்சதுன்னு தெரியுமான்னு கேட்குறேன் நான். ஜாய்கிருஷ்ணெல்லாம் அவன் வந்து என் பொண்டாட்டின்னு சொல்கிறாரா? காட்டாதீங்க எனக்கு ரொம்ப கோபம் வருது எனக்கு. எல்லாம் ஒழுக்கமாக இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு வந்து யாரும் தப்பு தப்பு தானே சார்.
அப்ப 2 மனைவிகள்ல யாரோ
ஒரு பெண்ணு பாருங்க, விபச்சாரியாக இருந்தால் கூட அவங்களுடைய அனுமதி இல்லாமல் தொடக்கூடாதுன்னு ஒன்று இருக்குது. ஜாய்கிருஷ்ணா ரொம்ப சரியானவங்கன்னு சொல்லவே இல்லை.
மாதம்பட்டி
ரெண்டு பேருமே தப்புன்னு தான் நான் சொல்கிறேன். அந்த குழந்தைகிட்ட வந்து பேசிச்சுன்னா அதுக்கிட்ட வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் வாங்கி இல்லை ஒரு மனு வாங்கி ரெண்டு பேரும் தூக்கி உள்ள வைக்கணும். இவர் சொல்கிறது எப்படி இருக்குன்னா வந்து என்னை கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ண இவனை ரேப் பண்ணிட்டாங்கன்னு சொல்லுவார் போல இருக்கு. இவர் யார்? மாதம்பட்டி ரங்கராஜ். நான் வந்து பண்ணலைங்க, அவங்களுக்கு என்னை கட்டாயப்படுத்தி ரேப் பண்ணிட்டாங்க நான் சொல்ல முடியும்? ஒரு ஆண் சொல்ல முடியுமா? சொல்கிறேன் நான். அதே மாதிரி அவங்களும் சொல்ல முடியாது. ரெண்டு பேரும் உடன்பட்டு தான் வந்து உறவு வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அவர் என்னை வந்து மிரட்டி பண்ணிட்டாரு, என்னை கட்டாயப்படுத்தி பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்கிறதுலாம் கெடுத்துருக்கிறீங்க. அவங்கவுங்க வாழ்க்கையை மட்டுமே கெடுத்துக்கவே இல்லை, அவங்களோட சார்ந்தவங்களுடைய வாழ்க்கையும் கெடுத்துருக்கீங்களா இல்லையா? அதை தாண்டி ஒரு குழந்தையோட வாழ்க்கையை கெடுத்துருக்கீங்களா இல்லையா?
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு டிஜிட்டல் ஜேர்னலிஸ்டான திரு che guevara அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம்.
மாதம்பட்டி ரங்கராஜ், ஜாய் கிறிஸ்டல்லா இந்த இரு பேருக்கும் உண்டான ஒரு திருமண பந்தத்தில் உண்டான ஒரு மோதல் வந்து கடந்த ஒரு 2 மாதங்களுக்கு மேலாகவே நடந்துகிட்டு இருக்கு.
ஆமாம், நம்ம நாட்டில் முக்கியமான விஷயமா அதானே விவாதம் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஓகே, சமூக வலைதளங்கள்ல பரபரப்பா போயிட்டு இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
இதுல பிறந்த குழந்தையில டிஎன்ஏ டெஸ்ட் வந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரங்கராஜ் வந்து சொல்றாரு. இன்னொரு பக்கம் வந்து தாராளமா டிஎன்ஏ டெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜாய் கிறிஸ்டல்லா சொல்றாங்க. அதே நேரத்துல சொல்லப்படக்கூடிய இன்னொரு ஒரு தகவல் என்ன அப்படின்னா, மாதம்பட்டி ரங்கராஜ் என்னை வந்து ஜாய் கிறிஸ்டல்லா வந்து மிரட்டி தான் வந்து திருமணம் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள்லாம் வந்து சொன்னாரு. இதுக்கு இன்னைக்கு காலையில ஜாய் கிறிஸ்டல்லா வந்து ஒரு வீடியோ, அதாவது மாதம்பட்டி ரங்கராஜ் பேசின ஒரு வீடியோவை போட்டு இவரை போய் நான் மிரட்டி கல்யாணம் பண்ணியிருக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ வந்து ட்விட்டரில் வந்து போட்டிருக்காங்க. நீங்களும் பார்த்துருப்பீங்க. ஸோ என்னதான் நடக்குது? டிஎன்ஏ டெஸ்ட்டு, குழந்தை,
சார் ஒரு விஷயம் சார், முதல்ல ரெண்டு பேருமே வந்து இதெல்லாம் வந்து சும்மா நீதிமன்ற நடவடிக்கை, சட்டப்பூர்வமான நடவடிக்கையிலேருந்து எஸ்கேப் ஆகிறதுக்காக சொல்கிறது. என்னென்னு கேட்டால் மிரட்டி, ஆமாம், ரெண்டு தரப்புலையுமே மிரட்டி ஒன்று வந்து என்ன இவர் சொல்கிறார் இல்லையா, அது என்ன மிரட்டினாங்க, அதை கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ண வச்சுக்கிட்டாங்கன்னு சொல்லி கட்டாயப்படுத்தி உடல் உறவு வச்சுக்க சொன்னான்னு கூட சொல்லுவாருன்னு வச்சுங்களேன்.
ரெண்டு பேருமே
அவர் சொல்லலை, சொன்னாலும் சொல்லலாம், சொல்ல அதே சொல்கிறதுக்கு அர்த்தமே அதுதானே.
அதையும் சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
கட்டாயம் பண்ணி திருமணம் பண்ணி வச்சாங்க அப்படின்னு சொல்கிறதே அதனுடைய பொருளை அப்படி தான் நம்ம வந்து புரிஞ்சிக்கிற மாதிரி இருக்குது. சரி, இப்போ அது ஒரு பக்கம். இவங்க இதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க, இவங்கள தான் என்ன சொன்னான்னு கேட்டால், எங்க வந்து என் குழந்தைக்கு அவர் தான் தந்தைன்ற அந்த அடையாளம் இருந்தால் போதும்னாங்க.
அதான் மிரட்டி கல்யாணம் பண்ணி வச்சதா சொல்றாங்கல்ல.
அதுக்கப்புறம் அது சார் அதுதான் சொல்கிறேன், இவங்களும் நான் சொல்கிறாங்கன்னு கேட்டால் வந்து அவருடைய முதல் ஃபஸ்ட்டு ஒன்று சொன்னாங்க joy crizildaa, முதல் திருமணம் வந்து லீகல் செப்பரேஷனில் இருக்கிறதா வந்து சொன்னார் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் கேட்டால் முதல் திருமணம் நடந்தது எனக்கு தெரியாதுன்னு சொல்கிறாங்க.
ம்.
ஸோ நீதிமன்றம் இப்போது ரெண்டு நடவடிக்கை இருக்குது. சட்டப்பூர்வமான நடவடிக்கை பிறகுன்னு ஒன்று இருக்குது, அதுக்கு முன்னாடின்னு ஒன்று இருக்குது. சட்டப்பூர்வமான நடவடிக்கை முன்னாடி வந்து சில கருத்துக்கள் சொல்கிறாங்க, சட்டப்பூர்வமான நடவடிக்கையில் இறங்கின பிறகு வேறு கருத்து சொல்கிறாங்கன்னா, ஏன்னா நாளைக்கு லீகலாக வந்து நமக்கு வந்து ஒரு செட்பேக் ஆகிடக்கூடாதுன்றதுக்காக சில வந்து சொல்கிறாங்க. நான் என்னுடைய பார்வையில் நான் சொல்கிறது இதெல்லாம் வந்து கதைக்காகாது. ஒரு மனுஷனை வந்து கட்டாயப்படுத்தியெல்லாம் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறது அதெல்லாம் வந்து பொய்.
திருமணம்
அவர் சொல்கிறது, அவர் சொல்கிறதும் பொய், இந்த மாதிரி சொல்கிறதும் பொய், ரெண்டு தரப்புலையும் சொல்கிறது பொய்.
ஓகே. அப்போ இந்த டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கணும், குழந்தை என்னோட குழந்தை தானா அப்படிங்கிற ஒரு சந்தேகம்லாம் வர்றது அப்படிங்கிறத எப்படி பார்க்கறது? இந்த பந்தத்திலேருந்து முறிவை ஏற்படுத்திக்கிறதுக்காகவா?
அப்படி சார் இங்கே ஆண்களுக்கு, இப்போ ஆண்களுக்கு பொதுவாக சொல்கிறேன், மனைவி மட்டுமே தான் வாழ்க்கை. அதாவது கேட்டினா இல்லை மனைவி மட்டுமே தான் வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு மனைவியோட ஏகபத்தினி விரதனா வாழ்ந்துட்டா பிரச்சனையே கிடையாது.
குடும்பம் தான்.
மனைவியை கடந்து அடுத்தது வந்து சொல்கிறாங்கல்ல, ஸ்டெப்னிலாம் சொல்கிறாங்கல்ல, வப்பாட்டிலாம் சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி வப்பாட்டி வச்சிட்டாலும் அந்த வப்பாட்டி வந்து நம்ம கூட வந்து உண்மையாக இருக்கிறாளான்னு சந்தேகம் வரும். முதல் மனைவி மேலே சந்தேகம் வராது பெரும்பாலும். பெரும்பாலும் பெரும்பாலும் முதல் மனைவி மீது சந்தேகம் வராது. இரண்டாவது வந்து இவங்க வந்து ஒரு வப்பாட்டி அல்ல ரெண்டாவது மனைவின்னு சொல்லி அதிகாரப்பூர்வமாக கல்யாணமே பண்ணிட்டால் கூட அந்த மனைவி வந்து நம்மளோட வந்து ரெண்டாவது மனைவி வந்து நம்ம கூட உண்மையாக இருக்கிறாளா, இல்லை நம்மளை விட்டுட்டு வேறு எங்கேயாவது போயிடுவாரான்ற அந்த இயல்பாக அந்த சந்தேகம் வரும். ஏன்னா நாம் வந்து இன்னொரு பெண்ணோட வந்து கணவன் தெரிஞ்சு தானே நம்மளை இவ கல்யாணம் பண்ணிக்கிட்டா, அப்படி ஒன்று இருக்குது. அதே சமயத்தில் இவனுக்கும் வந்து நான் கேட்டிங்கன்னா வந்து ஒரு என்ன கேட்டால் வந்து அது ஏதாவது ஒரு ரீசன் இருக்காது. நான் ரொம்ப ஆழமாக உள்ளே போய் நான் கொச்சப்படுத்த விரும்பலை, பொதுவாக நான் சொல்கிறேன், இவங்களுக்காக சொல்லவே இல்லை. அந்த சந்தேகம் இருந்துக்கிட்டே இருக்கும். செக்ஸுவலான கூட வந்து சில டிஃப்ரென்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். தமிழ் புரிஞ்சுங்க நல்லா. ஒரு மனைவி கிட்ட மட்டுமே வந்து வாழ்ந்தால் அந்த டிஃப்ரென்ஸ் தெரியாது. மனைவியை கடந்து இன்னொரு பெண்ணோட நீங்கள் உறவு வைக்கிறீங்கன்னா, நான் முதல்ல சொல்கிறது ஆணுக்கு சொல்கிறேன், அந்த டிஃப்ரென்ஸ் இருக்கும்.
புரியுங்களா சொல்கிறது? அதே மாதிரி ரெண்டாவது மனைவி நீங்கள் கல்யாணம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஏற்கனவே முதல்ல ஒரு வாழ்க்கை இருந்ததுன்னு வச்சுங்களேன், அந்த டிஃப்ரென்ஸ் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். நாகரிகமாக நான் சொல்கிறேன், செக்ஸ்லேயும் சொல்கிறேன், குடும்ப வாழ்க்கையிலையும் அந்த அந்த டிஃப்ரென்ஸ் வந்துகிட்டே இருக்கும். புரியுதா சொல்கிறது? முதல் மனைவி வந்து காஃபி கொண்டு வந்து கையில் கொடுப்பாங்க. சின்ன எக்ஸாம்பிள் மட்டும் சொல்கிறேன், ரொம்ப டீசெண்டாக. முதல் மனைவி வந்து நீங்கள் காஃபி கேட்டிங்கன்னா கொண்டு வந்து கையில் கொடுப்பாங்க.
பெட் காஃபியா?
அது எந்த காஃபியோ கையில் கொடுப்பாங்க. ஆனால் இதே வந்து ரெண்டாவது மனைவி என்னன்னு கேட்டால் கொண்டு வந்து அவங்க வந்து டேபிளில் வைப்பாங்க. புரியுங்களா? இது ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குது. புரியுங்களா? அது டக்குன்னு அந்த நேரத்தில் நம்ம உணர்த்துறோம், உணர்ற மாதிரி ஆகிடும். அது மனைவி உயிரோடு இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, இரண்டு மனைவிகளோட வாழ்ந்தாங்கன்னா வாழக்கூடிய ஆண்களுக்கு இந்த டிஃப்ரென்ஸ் வந்து சாதாரண டிஃப்ரென்ஸ் நான் சொல்கிறது. காஃபி வந்து கையில் கொடுப்பாங்க, போட்டு வந்து டேபிள் வைப்பாங்க. இல்லை முதல் மனைவி வந்து காஃபி வந்து டேபிள் வைப்பாங்க, இல்லை ரெண்டாவது மனைவி வந்து அந்த டிஃப்ரென்ஸ் வந்து தெரியும். ஒன்றுக்கு மேற்பட்ட வந்து பொருட்கள் இருந்தால் கூட, நீங்கள் தலை சீவுற சீப்பு இருந்தால் கூட, ரெண்டு சீப்பு இருந்ததுன்னா இதில் சரியாக இருக்கா அதில் சரியாக இருக்கா, இதில் வாரினா நல்லா இருக்குது, தலை வாரினா நல்லா இருக்குது, இதில் வாரினா நல்லா இருக்குது. இந்த மாதிரி ரெண்டு பொருள் இருந்துன்னு வச்சுங்களேன். செருப்பு கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செருப்பு இருந்தால் பிரச்சனை கிடையாது, ஒரு ஜோடி செருப்பு தான். ரெண்டு ஜோடி செருப்பு இருந்துன்னு கேட்டிங்கன்னா அந்த நீங்கள் காலில் போடும்போது கூட அந்த உணர்வு வந்து இதை விட அது பெட்டராக இருக்குது, இல்லை இதை விட அது மோசமாக இருக்குது. நான் சொல்கிறது புரியுதுங்களா?
ம் ம்.
இந்த டிஃப்ரென்ஸ், அந்த டிஃப்ரென்ஸ் இருக்கும்போது எப்படி இருந்தாலும் ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து கேட்டிங்கன்னா ஏதாவது ஒரு செருப்பை தான் நீங்கள் பயன்படுத்துகிற மாதிரி ஆகிடும். இதை விட அது பெட்டராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
ஏன் செருப்போடலாம் ஏன் சார் கம்பேர் பண்றீங்க?
வேறு எப்படி நான் சொல்கிறது, நான் ரொம்ப டீசெண்டாக புரிய வைக்கிறேன். ஒரு உளவியல் சார்ந்த விஷயம்னு நான் சொல்கிறேன், அசிங்கமாக சொல்லிடக்கூடாதுல்ல.
இல்லை உளவியல் சார்ந்த விஷயம்
நம்ம ஏற்கனவே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்தார்னா இப்படி தான் பேசுவார், இவர் வந்து ஆபாசமாக பேசுவார், அசிங்கமாக பேசுவார் சொல்லிட்டு. நான் சொல்கிறது இந்த விஷயத்துக்கு ஒரு ஒரு ஓமையாக நான் சொல்ல, உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன்.
இல்லை. இப்போ என்னதான் பிரச்சனை ரெண்டு பேருக்குள்ள?
அவருக்கு வந்து இவங்க இந்த இப்போ அவர் சொல்லக்கூடிய அந்த கருத்துல வந்து எனக்கு தெரிய வருது என்னன்னா, டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்த பிறகு, ஆமாம் குழந்தைக்கு டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்த பிறகு நான் வந்து என் குழந்தைன்னா நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு அதுக்கான இதெல்லாம் நான் பண்ணுறேன்னு சொல்கிறார்ல, அவருக்கு வந்து சந்தேகம் இருந்திருக்கு.
குழந்தைக்கு அந்த சந்தேகம் குழந்தை மேலையா ஜாய் கிறிஸ்டிலா மேல?
இவங்களுக்கு வந்து இந்த குழந்தை வந்து நமக்கான குழந்தை இல்லைன்னு அவருக்கு அந்த சந்தேகம் வந்திருக்கு. அது காரணம் என்னன்னு நான் வந்து எனக்கு வந்த தகவல்னா அந்த சோர்சஸ் மூலமாக வரக்கூடிய தகவல் என்னென்னா, இந்த கருவுற்ற அந்த தேதி இருக்குல்ல, அந்த தேதியை வந்து இவங்க முதல் முதல்ல டிக்ளேர் பண்ணும்போது யார்கிட்ட டிக்ளேர் பண்ணுவாங்க?
டாக்டர் கிட்ட இல்லைன்னா ஹஸ்பண்ட் கிட்ட?
டாக்டர் தான் முதல்ல வந்து இதை வந்து இவங்க போய் டாக்டர்கிட்ட சொல்லுவாங்க. நான் வந்து தெரியும்ல சொல்லுவாங்க.
ம்
அதுக்கப்புறம் டாக்டர் தான் சொல்லுவாங்க இத்தனை நாள் கரு இருக்குன்றதை சொல்லுவாங்க. யார்? டாக்டர் தான் சொல்லுவாங்க.
ம்
சரிங்களா? இத்தனை நாள். அப்போ அத்தனை நாள் கருன்னு சொல்லும்போது அது வந்து ஒருவேளை மாதம்பட்டி ரங்கராஜுக்கு வந்து அந்த டேட்டில், இப்போ உதாரணத்துக்கு 1ஆம் தேதியிலேருந்து 10ஆம் தேதி வரைக்கும் அவர் ஊரில் இல்லைன்னு வச்சுங்களேன், சரிங்களா? அப்போ வந்து போய் இவங்க 30ஆம் தேதி போய் வந்து கேட்கும்போது அவங்க வந்து ஒரு 25 நாள் கரு இருக்குன்னு சொல்கிறாங்கன்னு வச்சுங்களேன். நான் தான் 5ஆம் தேதி ஊரில் இல்லையே. நான் சொல்கிறது புரியுதா உங்களுக்கு?
ம்.
புரியுதா? புரியுதா மாதிரி நடிக்கிறீங்க.
புரியுது புரியுது புரியுது.
இப்போ 1ஆம் தேதியிலேருந்து 10ஆம் தேதி ஊரில் இல்லை சார், உதாரணம் சொல்கிறேன். அப்போ வந்து ஒரு பெண் வந்து டாக்டர்கிட்ட போயிட்டு சொல்கிறாங்க, என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து இது மாதிரி வந்து எனக்கு ஒன்றா அவங்க டெஸ்ட் பண்ணிட்டு என்ன சொன்னேன்னா, அம்மா வந்து நீ கன்சீவ் ஆயிருக்கம்மா, 25 நாள் கரு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்கன்னு வச்சுங்களேன். அந்த நாட்களுக்கு வந்து பார்க்கறதுக்கு நான் தான் அந்த டைமில் ஊர்லேயே இல்லையே, அவள் எப்படி கன்சீவ் ஆனா அப்படின்னு ஒரு சந்தேகம் ஒரு ஆணுக்கு வரும். நான் சொல்கிறது இவங்க விஷயத்தில் சொல்ல, பொதுவாக சொல்கிறேன். அந்த மாதிரி கூட இருக்கலாம். இந்த டேட்டில் நான் ஊர்லேயே இல்லாத போது ஒரு 15 நாள் இல்லை, ஒருத்தன் ஒரு மாதம் ஊர்லேயே இல்லைப்பா, ஆனால் வந்து ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, ஏங்க நான் மாசமாக இருக்கேன்னு சொல்கிறாங்கன்னு வச்சுங்களேன். எவ்வளோ நாளாக இருக்குன்னா 20 நாள் வந்து நான் போய் செக் பண்ணேன், இத்தனை டேட்டு இந்த நாள் இத்தனை நாள் கரு இருக்குன்னு சொல்கிறாங்கன்னு சொன்னால் அவன் நிலைமை என்ன ஆகும்? நான் தான் ஊர்லேயே இல்லையம்மா சொல்லுவானா இல்லையா? அதுதான், அதெல்லாம் அவனுக்கு இப்போ சந்தேகம் இருக்குது. இது வந்து இதை தாண்டி இன்னொன்று ஒன்று இருக்குது.
இப்ப மாதம்பட்டி வீட்டுல இல்லாத நேரத்துல
ஒரு மனைவி மீது ஒருத்தன் சந்தேகப்படுறான், மனைவிக்கு வந்து வேறு சில ஆண்களோட தொடர்பு இருக்குன்னு ஒரு சந்தேகப்படுறான்னு வச்சுங்களேன். எப்படி இருந்தாலும் இவன் தாலி கட்டின கணவனாக இருந்தாலும் கூட பல பேரோட வந்து மனைவிக்கு தொடர்பு இருக்குன்னு சந்தேகப்பட்டான்னா அவன் அந்த குழந்தைய வந்து சந்தேகங்களில் தான் பார்ப்பான், சந்தேகங்கள் தான் பார்ப்பான்.
இல்ல சந்தே
அந்த சந்தேகம் சார் அவனுக்கு இருக்குது. அதான் அவன் சொல்கிறான், நான் வந்து டிஎன்ஏ டெஸ்ட் அவன் வந்து இல்லைன்னு சொல்லியே.
பட் என்ன பிரச்சனை ஆனாலும் மாதம்பட்டி ரங்கராஜ் வந்து என்னுடைய கணவரா இருக்கணும்னு தானே ஜாய் கிறிஸ்டல் ஆசைப்பட்டு இவ்வளவு போராட்டம்.
ஏங்க, கணவனாக இருக்கிறது வேற, குழந்தைக்கு அப்பாவாக இருக்கிறது வேற, தனித்தனியாக பிரித்து பாருங்க. இது வந்து இந்த முதல் திருமணத்தில் இந்த டிஸ்பியூட் வராது. பொதுவாக சொல்கிறேன், முதல் திருமணத்தில் வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக வாழக்கூடிய கணவன் மனைவிக்கு இந்த பிரச்சனை வராது. உன்னை தாண்டி வந்து 2 3 போகும்போது ரெண்டு பேருக்குமே வந்து இது வந்து பார்த்திங்கன்னா வந்து ரெண்டு பேருக்குமே ரெண்டாவது வாழ்க்கை. இது நல்லா புரிஞ்சுங்க தமிழ்.
ம்
இவனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மாதம்பட்டி ரங்கராஜுக்கு ரெண்டாவது வாழ்க்கை, அந்த பொண்ணுக்கும் இது ரெண்டாவது வாழ்க்கை. இவங்கெல்லாம் அப்படியே அப்படியே வந்து பவித்திரமாக வந்து அப்படியே புத்தம் புது ஜோடிகளை வந்து இவங்க கல்யாணம் பண்ணி வச்சதெல்லாம் கிடையாது. அவங்களும் 2 செகண்டு, இவரும் வந்து செகண்டு, இந்த பெண்ணை பொறுத்த செகண்டு. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு இந்த நல்லா இருக்கிறவங்க ஏற்கனவே முதல் புருஷனுக்கு இங்கே முதல் அந்த ஆம்பளைங்க பொதுவாக நான் பொதுவாக சொல்கிறேன், பொதுவாக ஆண்களுக்கு அபரிதமான மனைவி மீது அன்பு இருந்தாலும் கூட அது சந்தேகமாக இருக்கும், சந்தேகப்படுவான். நிஜமா ரொம்ப அளவுக்கு மீறி வந்து மனைவி மீது வந்து ஒரு பாசத்தை வந்து வச்சுருந்தான்னா அதுவே கூட வந்து சில நேரங்களில் வந்து அதான் சொல்கிறாங்க இல்லையா, இந்த பொசசிவ்னு சொல்கிறாங்கல்ல, அதானே அது வந்து கேட்டால் வந்து எனக்கு மட்டுமே உரிமையாக இருக்கணுன்றது வந்து ஒரு வகையான அது வந்து காலப்போக்கில் வந்து கேட்டால் ரொம்ப ஆழமாக வந்து காதலிச்சு அதுவும் கூட பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் வந்து மனைவி கிட்ட வந்து ஒரு சண்டை போடுற மாதிரி ஒரு சூழல் வரும்.
ம் ம்
இதெல்லாம் நீங்கள் இன்னும் அனுபவிக்கல, கல்யாணம் ஆகலைல்ல, இதான் இதெல்லாம் நீங்கள் இன்னும் அனுபவிக்கல, சரி இதெல்லாம் வரும் சரிங்களா.
ம்
அவன் வந்து அப்பாவோ இல்லை வந்து ஏன் மகனே கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதிக நேரம் நம்ம வந்து மனைவி கிட்ட டைம் எடுத்துட்டாங்கன்னு வச்சுங்க.
ம்
டைம் எடுத்துட்டான்னு கேட்டால் என்கிட்ட பேசுறது இல்லை, உன் பிள்ளைகிட்ட தான் பேசுகிறேன், உங்கள் அப்பா கிட்ட தான் பேசுகிறேன், என்கிட்ட பேசுறதுக்கு கூட உனக்கு டைம் இல்லைன்னு ஒரு சண்டை வரும்.
ம் ம் ம்
வந்திருக்காது, வரலல்ல, அதான் நீங்கள் கல்யாணம் ஆகல உங்களுக்கு வரல சொல்கிறேன் நான்.
ம் ம்
மனைவி மீது அதிகமான பாசம் இருந்ததுன்னா கூட அது அந்த இது வேற. பட் இந்த சந்தேகம் வந்து செக்ஸுவலான புரியுதுங்களா? மனைவி நான் தன் மீது வந்து பாசம் வச்சிருக்கிறாளா இல்லையான்றது அது வேற பிரச்சனை. அதாண்டி இந்த செக்ஸுன்னு வரும்போது கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து வேறு ஆண்களோடு சேர்ந்து பழகுனாங்கன்னா ஒரு வேளை அவனுக்கும் இவங்களுக்கும் தொடர்பு இருக்குமா அப்படின்னு ஒரு சந்தேகம் வந்ததுனால அதுக்கப்புறம் நீங்கள் குழந்தைய வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவன் உருவத்திலே நீங்கள் பெற்று கொடுத்தா கூட அந்த சந்தேகம் இருந்துகிட்டே இருக்கும் அவனுக்கு.
உருவம் வந்துமா,
உருவம்னா நீங்கள் குழந்தையில பார்க்கும்போது எப்படியும் டிஃபர் ஆகும்ல, அப்படியே சொல்லிட முடியாதுல்ல.
அதான் டிஎன்ஏ டெஸ்ட் இருக்க.
அதனால தான் டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கணும்னு சொல்கிறது. எது டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கணும்னு சொல்கிறது அதுக்கு தான் சார், புரியுதுங்களா?
ஓகே,
அதனால் வந்து இப்படி தான் நம்ம எடுத்துக்கணும். நம்ம வந்து இது வந்து நம்ம 100% வந்து சரியானதுன்னு நான் சொல்லலை, நம்ம பொதுவாக கருத்து சொல்கிறோம். டிஎன்ஏ டெஸ்ட் ஒருத்தன் கேட்குறான்னா என்ன, எதுக்காக கேட்குறான், அவ்வளோதான்.
சந்தேகத்தினால கேட்குறாங்க.
அத்தோடு விடுங்க. இதுக்கு மேலே இதெல்லாம் கிளறி ரொம்ப பேசி நான் நம்மளுடைய இதை கெடுத்துக்கூடாது
அப்போ வந்து ஜாய் கிறிஸ்டரா சொல்ற அந்த மிரட்டி கல்யாணம் பண்ணது
சார். அதெல்லாம் கதை சார். அதான் மிரட்டிலாம் கேட்டேன் அப்படியே இதுதான் இதான் இழுத்து விட்றீங்க பார்த்தீங்களா?
இல்லை, கேட்கறது தானே சொல்கிறோம்.
மிரட்டிலாம் கிடையாது சார். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உறவு வச்சுக்கிறீங்க, கல்யாணம் பண்ணுறீங்க, சிரிச்சுட்டே போஸ்ட் கொடுக்குறீங்க, ரெண்டு பேரும் சொன்னாலும் தப்பு தமிழ்.
வீடியோஸ் பார்த்தீங்களா?
அதெல்லாம் பார்த்துங்க, அதெல்லாம் வீடியோ, அதெல்லாம் நாங்கள் பார்க்காத வீடியோ.
இல்லை, அவரு மாதம்பட்டி பேசின வீடியோ
மாதம்பட்டி பேசுறது என்ன, நீங்களே எடுங்க. நான் ஒரு வாதத்துக்காக சொல்கிறேன்.
பார்க்குறீங்களா?
தாராளமாக பார்க்குறேன். அதில் எதுக்கு எங்கேயாவது வந்து ஜாய் கிறிஸ்டலா வந்து என் பொண்டாட்டின்னு சொல்கிறாரா, பேரை சொல்கிறாரா
பொண்டாட்டின்னு சொல்றாரு.
சார்? இப்போ நான் கூட ஒரு
இல்லை, அந்த வீடியோவை யார் போட்டிருக்கா? ஜாய் கிறிஸ்டலா தானே போட்டிருக்காங்க.
சார், அவங்க அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா எந்த சூழ்நிலை யார் அனுப்புகிறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? நான் கேட்குறேன்.
ம்.
வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாய் கிறிஸ்டலா என் பொண்டாட்டி அப்படின்னு சொல்கிறாரா? என் பொண்டாட்டி என் பொண்டாட்டின்னு சொல்கிறாரு, அதானே சார்?
அப்போ ஜாய் கிறிஸ்டலா யாரு?
திருப்பி நான் ஜாய் கிறிஸ்டலா அவங்க தான் சார் சொல்கிறாங்க, அவங்க தான் சொல்கிறாங்க.
ஜாய் கிறிஸ்டலா யாரு?
வீடியோவில் வந்து சொல்லப்படும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஜாய் கிறிஸ்டலா நீங்கள் அவருடைய செல்லுலேருந்து இவங்க செல்லுக்கு வந்து அது வந்ததுனால் கூட அது எந்த சூழ்நிலை யார் அனுப்பிச்சதுன்னு தெரியுமான்னு கேட்குறேன் நான். ஜாய் கிறிஸ்டலா என் வந்து என் பொண்டாட்டின்னு சொல்கிறாரா அந்த வீடியோவில்?
சொன்னது யாரு? சொன்னது மாதம்பட்டி தானே.
சார் சொன்னது மாதம்பட்டி சார், பொண்டாட்டி பொண்டாட்டின்றாரு. அவர் ஏன் முதல் பொண்டாட்டிக்கு சொல்லியிருக்கூடாது அதை?
ஓகே.
சார் முதல் பொண்டாட்டிக்கு வந்து அவர் பேசி வச்சிருந்த வீடியோவை வந்து பார்த்தீங்கன்னா இவங்க அவர் வீட்டில் இருக்கிறவங்க கூட அவர் தட்டி விட்டுருக்கலாம்ல இவங்க நம்பருக்கு.
ம் ம்
முடியுமா முடியாதா? பொண்டாட்டி பொண்டாட்டின்றாரு. முதல் பொண்டாட்டி முதல் பொண்டாட்டி, ரெண்டாவது பொண்டாட்டி ரெண்டாவது பொண்டாட்டி சொல்றாரு.
ம்
இல்லை முதல் பொண்டாட்டி ஸ்ருதி பொண்டாட்டி அப்படி சொன்னாரா? இல்லை, அப்படி சொல்லல. பொண்டாட்டி பொண்டாட்டின்றாரு. அவர் சொல்றாரு, இப்போ நான் என் முதல் பொண்டாட்டிக்கு நான் அனுப்புனேங்க இதை இவங்க வந்து பார்த்தா இவங்களுக்கு அனுப்பிட்டு வந்து இவங்களை சொன்னு சொல்கிறாங்கன்னு சொன்னால் என்ன பண்ணீங்க?
ஓகே.
நான் பேச்சுக்கு தான் சொல்கிறேன். அதுதான் சார் நான் சொல்கிறது தான் சார். அது வேற ஒன்று தடவை காட்டாதீங்க, எனக்கு சார் ரொம்ப கோபம் வருது எனக்கு. அதெல்லாம் ஒழுக்கமாக இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு வந்து யாரும் தப்பு தப்பு தானே சார். சார் ஒரு பெண்ணு இது பாருங்க, விபச்சாரியாக இருந்தால் கூட அவங்களுடைய அனுமதி இல்லாமல் தொடக்கூடாதுன்னு ஒன்று இருக்குல்ல, புரியுங்களா?
அப்ப இரண்டு மனைவிகள்ல யாரோ ஆமா.
ஒரு பெண்ணோட வாழ்க்கையில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப சரியானவங்களாம் நான் சொல்லவே இல்லை. யார் joy crizildaa ரொம்ப சரியானவங்கன்னு சொல்லவே இல்லை.
மாதம்பட்டி
ரெண்டு பேருமே தப்புன்னு தான் நான் சொல்கிறேன். அந்த குழந்தைகிட்ட வந்து பேசிச்சுன்னா அதுக்கிட்ட வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் வாங்கி இல்லை ஒரு மனு வாங்கி ரெண்டு பேரும் தூக்கி உள்ள வைக்கணும். இல்லை ரெண்டு பேரும் மௌனமாக இருக்காங்க, அவங்க நிலமை தான் பரிதாபம். அந்த ரெண்டு பேரும் யாருன்னு கேட்டிங்கன்னா
அப்ப குழந்தை
குழந்தை மௌனமாக தானே இருந்தாகணும், இல்லை அழ முடியும், அவ்வளோதான்.
இல்ல, குழந்தையோட வாழ்க்கை சொல்றேன்.
அதுதான் சார் நான் சொல்கிறேன், அந்த குழந்தையோட வாழ்க்கை கொச்சைப்படுத்தப்படுது, கேவலப்படுத்தப்படுது இல்லையா? அந்த குழந்தைகிட்ட மனு வாங்கினு ரெண்டு பேரும் தூக்கி உள்ளே வைக்கணும். இல்லை இந்த சைடில் ரெண்டு பேர்ட்ட வாங்கணும். ஸ்ருதிக்கிட்டேயும் வந்து இந்த அம்மாவுடைய முதல் கணவன் அவங்க டைவர்ஸ் பண்ணிட்டாங்க போல இருக்கு. அது முடியாது, பாசிபிலிட்டி இல்லை அப்படின்னு நினைக்கிறேன், தெரியல எனக்கு. ஏன்னா அவரும் மௌனமாக இருக்கிறார். யார்? ஜாய்கிருஷ்ணோட முதல் கணவரும் மௌனமாக இருக்கிறார். இவங்க கிட்ட மனு வாங்கி ரெண்டு பேரும் தூக்கி உள்ளே உட்கார வைக்கணும். நிஜமா தப்பு இல்லையா சார்? யாருடைய வாழ்க்கையை யாரும் வந்து கெடுக்கக்கூடாது. ரெண்டு பேருமே வந்து வாழ்க்கையை கெடுத்துருக்கிறீங்க. அவங்கவுங்க வாழ்க்கையை மட்டுமே கெடுத்துக்கவே இல்லை, அவங்களோட சார்ந்தவங்களுடைய வாழ்க்கையும் கெடுத்துருக்கீங்களா இல்லையா? அதை தாண்டி ஒரு குழந்தையோட வாழ்க்கையை கெடுத்துருக்கீங்களா இல்லையா? அப்புறம் ரெண்டு பேரும் என்ன வந்து என்ன இதுதான் இது ஸ்டேஜ் ஷோவா இது?
இது மிரட்டலோ?
இவங்க பேசுறதும் அவங்க மிரட்டினாங்க, இதெல்லாம் போய் வந்து இதெல்லாம் வந்து ஏற்றுக்க முடியாது தமிழ். இவன் வந்து உறவு வச்சுக்கும் போது ஆண் பெண் உறவு வச்சுக்கும் போது ரெண்டு பேருக்கும் தானே ஆதாயம் இருக்குது. ஆண் பெண் உறவில் ரெண்டு பேருக்கு தானே சுக ஆதாயம் இருக்குது.
ம்
அப்புறம் நீங்கள் சொல்லுவீங்களா? இவன் சொல்கிறது எப்படி இருக்குன்னா வந்து என்னை கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ண இவனை ரேப் பண்ணிட்டாங்கன்னு சொல்லுவார் போல இருக்கு. இவர் யார்?
ம்
மாதம்பட்டி ரங்கராஜ். நான் வந்து பண்ணலைங்க, அவங்களுக்கு என்னை கட்டாயப்படுத்தி ரேப் பண்ணிட்டாங்க நான் சொல்ல முடியும்? ஒரு ஆண் சொல்ல முடியுமா? சொல்கிறேன் நான். அதே மாதிரி அவங்களும் சொல்ல முடியாது. ரெண்டு பேரும் உடன்பட்டு தான் வந்து உறவு வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அவர் என்னை வந்து மிரட்டி பண்ணிட்டாரு, என்னை கட்டாயப்படுத்தி பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்கிறதுலாம் தப்பு. எனக்கு தெரிஞ்சிருக்க ரெண்டு தரப்புலையும் தப்புன்னு அன்னையிலும் சொல்லிட்டுருக்கிறேன். ரெண்டு பேருமே தப்பு தான். நீதிமன்றம் சட்டம் என்ன செய்யுதுன்னு நம்ம பார்ப்போம்.
Okay sir.
சட்டம் வந்து இங்கே சில நேரங்களில் வந்து நல்லா புரிஞ்சுக்கணும். சட்டம் செல்லாத இடத்துல மனசாட்சி சொல்லணும். இவங்களுக்கு ரெண்டு பேருக்குமே மனசாட்சி இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. யார் ரெண்டு பேருக்குமே சட்டம் செல்லாத இடத்தில் என்ன செய்யணும்?
ம் மனசாட்சி.
மனசாட்சி சொல்லணும். இவங்க ரெண்டு பேருக்குமே மனசாட்சி தான் சார் சுப்ரீம் கோர்ட்டு. அதுதான், அது சொன்னால் தான் சார் நான் விரோதி ஆயிடுறேன். மனசாட்சி தான் சுப்ரீம் கோர்ட். இருக்கிறதுலே உயர்ந்த கோர்ட் எதுன்னு கேட்டிங்கன்னா, உலகத்திலே மிக சிறந்த உயர்ந்த கோர்ட் எதுன்னு கேட்டால் மனசாட்சி தான்.
அப்ப ஹைகோர்ட்டு?
மனசாட்சிப்படி நீங்கள் தப்பு பண்ணிட்டு, ரெண்டு பேரும் தப்பு பண்ணிட்டு, ஒரு குழந்தையோட வாழ்க்கையை கொச்சைப்படுத்திட்டு கேவலப்படுத்திட்டு ரெண்டு பேருடைய வாழ்க்கையை கெடுத்துட்டு, அந்த எந்த ரெண்டு பேரும் இருக்கா, அங்கே இருக்கிற ரெண்டு பிள்ளைகள் இருக்கிறாங்க, ஒரு மனைவி, இந்த சைட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புள்ள இருக்கிறான்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறேன். அது கூட ஸ்பெஷல் சைல்டு தான் அந்த குழந்தை. இந்த அம்மாவுடைய முதல் கணவருக்கு பிறந்த குழந்தை இருக்குல்ல, ஸ்பெஷல் சைல்டுன்னு கேள்விப்பட்டேன். அந்த அந்த மனுஷனுடைய வாழ்க்கையும் பாழாக்கிட்டு இது ஒரு கேவலமான ஒரு, இதெல்லாம் தேவையா இது? சொல்லுங்க பார்க்கலாம்.
ஓகே.
இதெல்லாம் ஒரு அசிங்கமா இல்லையா இது? இதுக்கு ஒரு வீடியோ, அசிங்க அசிங்கமாக பேசி வீடியோ ஒன்று. இப்போ தான் பெங்களூர்லேருந்து ஒரு வீடியோ நின்றுது சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய். இவன் மறுபடியும் இந்த வீடியோ போட்டுன்னு நாட்டில் எவ்வளோ விஷயம் ஓடிட்டு இருக்குது, எவ்வளோ முக்கியமான ஜீவாதார பிரச்சனைலாம் போயிட்டு இருக்குது, எல்லாம் வந்து இந்த வீடியோ போட்டு எல்லாரும் இதே நோண்டி இருக்கிற.
வீடியோ தான்.
காலிலேருந்து 10 ஃபோன் வருது. உங்கள் ஃபோனுக்கு மட்டும்தான் நான் வந்தேன். நான் காலிலேருந்து 10 ஃபோன் வந்து எதை பற்றி பேசுகிறேன்னு கேட்டால், சார் ஜாய் கிருஷ்ணா அவங்க ஒரு வீடியோ போட்டுருக்கீங்க, சும்மா வைங்கன்னு. உங்கள் இதோ நம்ம வந்து நம்ம சேனலுக்காக நான் வந்தேன். நான் உண்மையில என்ன தமிழ் இதே வேலையாக இருக்கிறீங்க. அதான் அவங்க குடும்ப பிரச்சனையாச்சு, அவன் வந்து கோர்ட்டுக்கு போயிட்டாங்க. வந்து ரெண்டு சைடில் வழக்கறிஞர்கள் சார், அறிவார்ந்த வழக்கறிஞர்களும் அது வந்து வாதம் வைக்கும் போது இப்படியான சில செய்திகள்லாம் வந்து சொல்லுவாங்க தான்.
குடும்ப விஷயத்த பொது இடத்துக்கு கொண்டு வந்ததுனால.
எனக்கு தெரியாது, என்னை ஏமாற்றிட்டாரு, என்னை மிரட்டிட்டாங்க, என்னை கட்டாயப்படுத்திட்டாங்க, இதெல்லாம் வந்து வரும் சார். நீதிமன்றம் எல்லாத்தையும் விசாரணை பண்ணி அதுக்கான தீர்ப்பு சொல்ல போகுது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க அவங்க வேலையை பண்ணணும். இப்போ சட்டப்பூர்வமாக போயிட்டாங்க சார், ரெண்டு பேருமே சொல்கிறேன், ரெண்டு பேரும் சட்டப்பூர்வமாக போயாச்சு. நீதிமன்றம் முடிவெடுக்க போகுது. இப்போ எதுக்கு இந்த வீடியோ போட்டு இந்த வீடியோ வந்து ட்ரோல் மெட்டீரியல் ஆகி இருக்க ஊர் நகரம் அத்தனை பேர் கவனமாக அதில் போய் இப்போ நாட்டில் எவ்வளோ முக்கியமான பிரச்சனை ஓடிட்டு இருக்குது, அதனுடைய கவனம் மடைமாற்றம் செய்யப்படுதா இல்லையா?
ஓகே okay okay
செய்தது ரெண்டு பேரும் தப்பு, ரெண்டு பேரும் கல்யாணம் ஆயிருக்குன்னு தெரியும். இந்த மாதிரி சொல்கிறாங்கன்னு கேட்டால் வந்து இவரை நான் நம்பினேன், நான் அதனால் முதல் கணவரை நான் டைவர்ஸ் பண்ணிட்டு வந்தேன் இவங்க சொல்கிறதும், இவர் வந்து என்னை கட்டாயப்படுத்தி திருமணம் வச்சு பண்ணி வச்சிட்டாங்கன்னு சொல்கிறதும் எப்படி தமிழ் இது?
ஓகே
இல்லை நம்மளாம் என்ன காதில் வளைய கடுக்கு நான் போட்டிருக்கிறோம். அதனால தான் சொல்கிறது, ஒழுக்கமாக வாழ, ஆடு மாடு மாதிரி வாழக்கூடாது, ஒழுக்கமாக வாழணுன்றதுக்காக தான் இந்த மேரேஜ் சிஸ்டமே. இப்போ அந்த மேரேஜ் சிஸ்டமே பல்ல இழிக்குது ஈன்னு. மேரேஜ் சிஸ்டம் எதுக்கு? ஒருவனுக்கு ஒருத்தின்றது வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ உன்னதமான வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மகத்துவமான ஒரு கோட்பாடு தெரியுமா? கொஞ்சம் கொஞ்சம் அப்படி இப்படி இருக்க தான் செய்யும். சில நேரத்தில் நம்ம அடிக்கிறோம், சில நேரத்தில் அடி வாங்குறோம். ஒரு குடும்பத்தில் அப்படி தான் இருக்கும். அடிக்கும்போது அடிக்கணும், அடி வாங்கும்போது வாங்கிக்கணும். அதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எனக்கு சோறு போடல, குழம்பு ஊற்றல, ரசம் வைக்கல, அதனால் பக்கத்து வீட்டில் வந்து அவள் குழம்பு ஊற்றினா ரசம் ஊற்றினா அதனால் நான் அவளை வந்து போய் கல்யாணம் பண்ணி சொல்ல முடியுமா? சொல்ல முடியுமா?
ஓகே.
சம்சாரம்னா சகலமும் இருக்கும் சார். மின்சாரம் வந்து ஷாக் அடிச்சா சாக வேண்டியது தான். இது கடைசியில் நீங்கள் அதாவது கேட்டால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு தரப்பில் வந்து குற்றம் செய்தவங்க வந்து என்ன ஆனாலும் நமக்கு அதை பற்றி இல்லை. குழந்தைகள் பாதிக்கப்படுதில்லை. அந்த சைடில் ரெண்டு குழந்தைங்க இருக்குது. இப்போ இந்த குழந்தைய எடுத்துங்க சார், பிறந்த குழந்தைய எடுத்துங்க.
பிறந்த குழந்தை.
நீங்கள் அடிப்படையாக அறிவு இல்லாமல் நீங்கள் ஆடு மாடு மாதிரி வாழ்ந்துட்டு அதுக்கப்புறம் வந்து மற்றவர்கள் பலியாகக்கூடாதுல்ல யாராக இருந்தாலும்.
ஓகே.
நீதிமன்றமும் வந்து சட்டமும் ஒன்று சட்டத்தோட பார்வையில் தான் சார் பார்க்கும். சட்டம் வந்து மெஷின் மாதிரி தான் சில நேரங்களில் அப்படி தான் பார்க்கும். நீதிமன்றம் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு கருணையை வந்து கருணையை காட்டுவாங்க தான். ஆனால் கருணை காட்டுற அளவுக்கு நீங்களாவது வந்து நடந்துக்கணும். இந்த சைடில் வந்து கருணை காட்டினா அந்த சைடில் பாதிக்கப்படுவாங்க, அந்த சைடில் கருணை இப்படி தான் ஆயிடுது இல்லை. ரெண்டு பேரும் ஒழுக்கம் இல்லாமல் நடந்துக்கிட்டு அது இது என்ன வேலை? இது வீடியோ போடுறதும் இதை வந்து ஒரு சமூகத்தில் வந்து ஒரு பெரிய விவாத பொருளாக்குறது. நாட்டில் எவ்வளோ பெரிய பிரச்சனைலாம் ஓடிட்டு இருக்குது.
ஓகே.
ஒழுக்கம் இல்லாதனால தான் இதெல்லாம் நடக்குதுன்னு நான் சொல்கிறேன். இந்த சம்பவம் நான் சொல்கிறேன், கோயம்புத்தூரில் நடந்த சம்பவத்தை கூட நான் சொல்கிறேன். சில பேர் தவறாக புரிஞ்சுக்கிறாங்க. உங்ககிட்டயும் நான் சொல்லியிருக்கிறேன், தனிமையில் வந்து சந்தித்து பேசக்கூடாதுன்னு சொல்கிறார். ஆணும் பெண்ணும் தனிமையில் சந்தி தாராளமாக பேசலாம். ஆனால் பாதுகாப்பை நம்ம உறுதிப்படுத்திக்கணும்னு நான் சொல்கிறேன். ஒரு அன்டைமில் ஒரு புதர் மாதிரியான பகுதியில் வந்து நமக்கு பாதுகாப்பு இல்லைன்னு தெரிஞ்சு ஒரு இன்னொரு ஆணோட போய் வந்து பயணிக்கும் போது அந்த ஆணால் கூட நமக்கு வந்து பாதுகாப்பு பிரச்சனை ஏற்படும் அப்படின்றத நான் சொல்கிறேன். தவிர ஒரு ஆணு பெண்ணு காதலிக்கூடாதா, ஆணு பெண்ணும் தனிமையில் சந்தித்து பேசக்கூடாதான்லாம் கிடையாது. அந்த தனிமை வந்து நமக்கு பாதுகாப்பானதா, அதை யார் உறுதி பண்ண முடியும்? அப்போ நம்ம தான் செய்யணும். அதைத்தான் நான் சொல்கிறேன். நான் அதே தான் இங்கேயும் கூட நான் சொல்கிறேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, இவங்களுக்குள்ள வந்து கேட்டால் ஒழுக்கம் இருந்ததுன்னா இந்த பிரச்சனையே இல்லை. ஒழுக்கம் இல்லாதனால தான் இன்றைக்கி இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆகிட்டு இருக்குது.
ஓகே, பல விஷயங்கள் பேசியிருக்கோம். நன்றி சார்.
நன்றி சார்.